ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழ் வழியாக ஒரியா பேசுகிற சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, துணிக்கடையிலலாம் பேசுகிற மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எழுதியிருக்கேன். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பக்கம் தமிழில், இந்த பக்கம் தமிழை ஒரியாவில் எப்படி பேசுவாங்கன்னு சொல்லி அதையே எழுதியிருக்கேன். அதுக்கு நேராக இருக்கிறது தான் அது. நான் உச்சரிப்பு மட்டும் எப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை பேசிக்கலாம். உனக்கு என்னென்ன வேணும் எழுதி கொடு, நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம வந்து அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். ତୋତେ କ'ଣ କ'ଣ ଦରକାର ଲେଖିକି ଦେ, ମୁଁ ଆଣିକି ଆସେ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எழுதியிருக்க வார்த்தைக்கு அதுக்கு நேராக எப்படி இருக்கோ அதை தான் அதுக்கு சொல்லுவாங்க. ତୋର ଏଇଥିରେ କୋଉ இல்லைன்னா କିଛି கலர் ଭଲ ଲାଗୁଛି அப்படின்னா உனக்கு இதில் ஏதாவது கலர் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதுக்காக କୋଉ சைஸ் ମାପ ତମକୁ ଦରକାର அப்படின்னா உங்களுக்கு என்ன சைஸு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது. இப்படி தான் அந்த வார்த்தைக்கு நம்ம କୋଉ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறது. நம்ம பொருளாக இருந்தால் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு அப்படியே அதுக்கு நேராக இந்த பக்கம் என்ன எழுதிருக்கு, அவ்வளோதான். வேறு கலர் இருக்கா, இது வேணும், கூடவே இன்னொரு கலரும் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଅଲଗା கலர் ଅଛି அப்படின்னு கேட்குறது. ଅଛି କି அப்படி சொல்லலாம். ଏଇଟା ଦରକାର, ଆଉ ଗୋଟେ கலர் ବି ଦରକାର அப்படின்னா இதுக்கும் வேணும், ଆଉ ଗୋଟେ அப்படின்னா இன்னொரு கலரும் வேணும் அப்படின்னு சொல்கிறது. கலருன்றது நம்ம ରଙ୍ଗ அப்படின்னு சொல்லி ஒரியால சொல்லுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் கலர்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் சைஸுக்கும் ମାପன்னு சொல்லுவாங்க. ஆனால் சைஸ்னு இங்கிலீஷ்லேயே நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. இங்கேருந்து நடந்து போகலாம், வரும்போது நம்ம பஸ்ஸில் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଏଇଠୁ ଚାଲିକି ଯିବା, ଚାଲି ଚାଲି ଯିବା இல்லைன்னா ଚାଲିକି ଯିବା, ଆସିଲା ବେଳକୁ ବସ୍ରେ ଆସିବା இல்லைன்னா ଆସିଯିବା அப்படின்னா, ଆସିଲା ବେଳକୁ அப்படின்னா வரும்போது, ବସ୍ରେ ଆସିବା அப்படின்னா பஸ்ஸில் வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு மேட்சிங்காக கம்மலும் வளையலும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ୟା ସାଙ୍ଗରେ, கம்மல் அப்படின்னா கர்ணஃபுல்லோ, வளையல் அப்படின்னா சுடி, ସାଙ୍ଗରେ அப்படின்னா அது கூட அப்படின்னு சொல்கிறது. மேட்சிங்னா மேட்சிங் தான். கர்ணஃபுல்லோன்னா கம்மல், சுடி அப்படின்னா வளையல், ଦିଅନ୍ତୁ அப்படின்னா கொடுங்க அப்படின்னு அர்த்தம். ଏଇଠି ଜାଗା ଅଛି, ଆସିକି ବସ இல்லைன்னா ବସୁନୁ அப்படின்னா இங்கே இடம் இருக்குது, வந்து உக்காரு அப்படின்னு சொல்கிறது. சமையல் ரெடி, வாங்க எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம் சரியா அப்படின்னு கேட்குறதுக்கு ରୋଷେଇ ସଇଲାଣି, ଆସ ସମସ୍ତେ ଏକାଠି ଖାଇବା ହେଲା அப்படின்னு சொல்லி கேட்குறது. ତୋର இல்லைன்னா ତତେ ସେତିକି, ଆଉ ଟିକେ ଖାଉନୁ, ଟିକେ ଟିକେ அப்படி சொல்கிறது.
உனக்கு போதுமா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சொல்கிறதுக்கு, உனக்கு போதுமா அப்படின்னு கேட்டதுக்கு ତୋର ସେତିକି அப்படின்னு கேட்டு, இன்னும் கொஞ்சம் அப்படின்னா ଆଉ ଟିକେ, சாப்பிடு அப்படின்னா ଖାଉନୁ இல்லைன்னா ଖାଉନ, கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னா ଟିକେ ଟିକେ அப்படின்னு சொல்கிறது. சரி வாங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னா ଆଉ ଆସ ସମସ୍ତେ ମନ୍ଦିରକୁ ଯାଇକି ଆସିବା அப்படின்னு சொல்கிறது. இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் அதிகமாக இல்லைனாலும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.